2024 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் மூத்த முன்னோடி அண்ணன் PM தலைவர் சகோதரர் குணா அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற வையம்பட்டினுடைய தெற்கு ஒன்றியத்தினுடைய கிளை கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர்களே, பிரதிநிதிகளே மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான இது போன்ற செயல்வீரர் கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து, குறிப்பாக ஒரு செயல்வீரர் கூட்டம் என்று சொன்னால் அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் உரையாற்றுவார், அங்கே இருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள் உரையாற்றுவார்கள், தலைமை கழகம் நமக்கு என்ன கட்டளையிடுகிறதோ அந்த கருத்துக்களை எல்லாம் இங்கே நாங்கள் பேசும் பொழுது அதை தங்களுடைய தலையாய கடமையாக எண்ணி அதை செயலாற்றுவது என்பது இது ஒரு வழக்கமான கூட்டம். ஆனால் நாம் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பேசிக் கொண்டிருக்கின்ற நாமே பேசிக் கொண்டிருக்காமல் மற்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களை அழைத்து அவர்களுடைய கருத்துக்களையும் நாம் பெற வேண்டும் என்ற வகையில்தான் இன்றைக்கு ஏறத்தாழ tamilnadu முழுவதும் இருந்து 20க்கும் மேற்பட்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தில் வந்து உரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வையம்பட்டி தெற்கு ஒன்றியத்தினுடைய செயல் வீரர் கூட்டத்தில் யாரை அழைத்து உரையாற்ற செய்யலாம் என்று நாமெல்லாம் எண்ணிய பொழுது வெறும் பேச்சாற்றல் மட்டும் இருந்தால் பத்தாது, களத்திலும் ஆற்றல் மிக்கவராக அவர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முதல் நபர் நம்முடைய அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் சட்டமன்ற உறுப்பினராகத்தான் இருக்க முடியும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு அவரை நாம் அழைத்து இங்கே நாம் அவரை அழைத்திருக்கின்றோம். குறிப்பாக நான் மாநிலத்தினுடைய இளைஞரணி துணை செயலாளராக இருந்த பொழுது திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தின் சார்பாக நடைபெறுகின்ற அன்றைக்கு நடைபெற்ற அது ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் போராட்டங்களாக இருந்தாலும் அதே போன்று நம்முடைய ஊர்வலங்களாக இருந்தாலும் நாம் அதிகப்படியாக வெற்றிகரமான அதையெல்லாம் நடத்தி காட்டினோம் என்று சொன்னோம் என்று சொன்னால் திருச்சி வடக்கு மாவட்டத்துடைய ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் அது வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு அந்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களை இங்கே நாம் அழைத்திருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களாக இருந்தாலும் வடக்கு மாவட்ட கழகத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள், அவருடன் வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரையுமே திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
தொடர்ந்து இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 14 கூட்டங்களை நாம் நடத்தியிருக்கின்றோம். 15வது கூட்டமாக இன்றைக்கு அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் இங்கே நம்மிடம் உரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டமாக இருந்த பொழுது ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ 100க்கு 100% அது ஊராட்சியை சார்ந்திருக்கின்ற அந்த தேர்தலாக இருந்தாலும், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் இன்றைக்கு அந்த வெற்றிகளெல்லாம் நாம் ஈட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர்கள் யார் என்று சொன்னால் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய கிளை கழகத்துடைய செயலாளர்களும் பிரதிநிதிகளும் தான். ஆக அந்த வகையில்தான் இன்றைக்கு இயக்கத்தினுடைய ஆழம் விழுதுகளாக இருக்கின்ற உங்களை தேடி உங்களை அழைத்து இது போன்ற கூட்டத்தை நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் மூலமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே பேசிய ரவி அவர்கள் பேசும்பொழுது ஒன்றை சொன்னார். பழைய நிகழ்வுகளெல்லாம் எடுத்து சொல்லி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவராகவும் பேசினார். உணர்ச்சி வசப்படும் பொழுது தன்னை அறியாமல் நா தழுதழுக்க பேசும்பொழுது இன்னொன்றையும் சொன்னார். எங்களுடைய ஒன்றிய செயலர் எங்களை தூங்கவே விட மாட்டேங்கிறாருங்க அப்படின்னு சொன்னார். ஆக அந்த உணர்ச்சி பெருக்கோடு சொன்னதாக இருந்தாலும் சரி, எங்களை இப்படி வேலை வாங்குறாரே என்று சொல்வதாக இருந்தாலும் சரி, இரண்டிற்கும் சேர்த்து தான் அவருடைய நா தழுதழுத்திற்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆக இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை, இன்றைக்கு நாம் ஆளுங்கட்சியாக வந்துவிட்டோம் என்கின்ற பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றது ஒன்னே ஒன்றுதான், எதிர்கட்சியை சார்ந்தவங்க நம்மளை விமர்சனம் பண்ணலாம், எப்படி வேணா விமர்சனம் பண்ணலாம், இல்லாத பொல்லாதையும் எடுத்து சொல்லலாம்.
அங்கிட்டு எடுத்து வச்சுக்க, நான் வேணா கால் ரெக்கார்டு போடுறேன், ஆடியோ ரெக்கார்டு போடுறேன்.
எதிர்கட்சினா அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் பேசி ஆகணும். அதே போன்று கொள்கை ரீதியாக ஒன்றிய அரசாங்கமாக இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசை எதிர்த்து பேச வேண்டும், அவர்கள் நம்மை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் எங்கே திராவிட இனம் வளர்ந்து விடுமோ என்கின்ற அந்த ஒரு அச்சத்தில் தான் அவர்களும் இல்லாதையும் பொல்லாதையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா ஒரு நாட்டினுடைய ஆளுநர் ஒரு எதிர்கட்சி தலைவர் மாதிரி ஒரு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்திலே உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நாங்களெல்லாம் சேர்ந்து கொண்டு வருகின்ற தீர்மானங்களாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் நிறைவேற்றுவதுதான் ஒரு ஆளுநரோட வேலை. ஆனா அவர் என்ன பண்றாரு, எதிர்கட்சி தலைவர் மாதிரி அவர் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இது காரணம் யார்? ஒன்றியத்தில் இருக்கின்ற அவரை ஆளுநராக நியமித்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை இங்க செய்ய ஒரு பொம்மலாட்டம் மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க. சார், இதையெல்லாம் ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் நம்ம எல்லாம் இது போன்ற சிக்கல்களுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாம் பாடம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி நம்முடைய முதலமைச்சர் அடிக்கடி சொல்ற வார்த்தை, நாடும் நமதே நாற்பதும் நமதே என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் உழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக பல்வேறு மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் நாம் அழைத்திருக்கின்றோம்.
வருகின்ற மாவட்ட கழக செயலாளர்களும் நம்மிடம் இருக்கின்ற அந்த பணியையும் தெரிந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய உரையின் மூலமாக அவர்கள் என்ன பணியாற்றுகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். இப்படி அனைவரும் இணைந்து செயல்பட்டு அனைத்து மாவட்ட கழக செயலாளரும் ஒரே கருத்தோடு இருக்கும் பொழுதுதான் முதலமைச்சர் சொல்லுகின்ற அந்த வேத வாக்காக இருக்கின்ற நாடும் நமதே 40ம் நமதே என்கின்ற அந்த இலக்கை நம்மால் எட்ட முடியும் என்கின்றதை நாம் முழுமையாக நம்புகின்றோம். ஆக அந்த வகையில் தான் இங்கே வருகை தந்திருக்க நீங்கள் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் நமக்கு சொல்லியிருக்கின்ற மிகப்பெரிய இலக்கு உண்மைதான். நம்முடைய முத்தமிழர் kalaignar அவருடைய நூற்றாண்டு விழா ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து ஒரு ஆண்டுக்கு நாம் கொண்டாட இருக்கின்றோம். அப்படி கொண்டாடும் பொழுது முதலமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்திலே சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு தொடங்கவிருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு நாம் ஏதாவது பரிசளித்தாக வேண்டும். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கலைஞருக்கு நாம் பரிசளித்தாக வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு உகந்த பரிசு உடன்பிறப்புகளை காட்டிலும் வேறு என்ன இருக்க போகின்றது என்கிற வகையிலே தான் ஏற்கனவே 1 கோடியும் தாண்டி நமக்கு உறுப்பினர்கள் இருக்கிறார் என்று சொன்னாலும் புதிதாக இன்னும் 1 கோடி உறுப்பினர்கள் நாம் சேர்க்க வேண்டும், தொகுதிக்கு 50,000 பேரை நாம் சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த உத்தரவை நமக்கு இட்டிருக்கின்றார். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு ஒவ்வொரு ஒன்றியமாக இருந்தாலும் சரி, பேரூராக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, பகுதி கழகமாக இருந்தாலும் இன்றைக்கு அதனுடைய செயலாளர்கள் எல்லாம் தொடர்ந்து அதற்காக அந்த பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஜூன் 3ஆம் தேதிக்குள் அந்த இலக்கை நாம் எட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு இங்கே பேசிய ஒவ்வொரு கிளைக்கழகத்துடைய செயலாளர் பேசும்போதே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏற்கனவே நாங்கள் 25 பேரை சேர்த்திருக்கோம், ஏற்கனவே 50 பேரை சேர்ந்திருக்கிறோம், ஏற்கனவே மற்ற கட்சியை சார்ந்திருக்கின்றவங்களாம் நம்மளை தேடி வந்து சேர்க்கக்கூடியதை நாங்கள் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லும்போது உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. அதற்கு முழு காரணம் நீங்களும் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் என்கின்ற அந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட கழக செயலாளர் இருக்கின்ற நானாக இருந்தாலும் அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் எங்களுக்கு தெரியும் களத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குது, அது எவ்வளவு சிரமம் இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கின்ற வெயில் காலமாக இருந்தாலும் சரி, பல இடங்கள்ல என்ன இன்றைக்கு நான் தஞ்சை மாவட்டத்துடைய கூடுதல் பொறுப்பு அமைச்சராக இருக்கும் பொழுதும் சரி, ஏன் இங்கே வருகை தந்திருக்க அக்கா சல்மா அக்கா அவர்களை பொறுத்தவரைக்கும் அரியலூர் மாவட்டத்திற்கு ஒரு தொகுதி பொறுப்பாளராக இருக்காரு. ஏன்னா இந்த பக்கம் தான் அந்த அறுவடையை சார்ந்திருக்கின்ற விவசாயிகளும் அதிகம் இருப்பார்கள். ஸோ ஆங்காங்கே ஒவ்வொரு காரணம் இருக்கிறது என்று சொன்னாலும் நாம் நம்முடைய திராவிட இனத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய இனத்திற்காக 50,000 உறுப்பினர்களை சேர்ப்பது என்பது நம்முடைய தலையாய கடமை. ஆக அதெல்லாம் உணர்ந்து நீங்களும் கொஞ்சம் சிரமம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. சும்மா நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்தாயா வாரம் போய் சேர்த்துட்டு வாயா அப்படின்னு சொல்றதுல அது எந்த பிரயோஜனமும் கிடையாது.
சொல்லுமா. ஹலோ,
ஃபீல்டில் என்ன பிரச்சனை இருக்கின்றது, நம்முடைய கிளைக்கழக சில வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு வீடு வீடா ஏறி போய் எப்படி சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒன்றிய செயலர் மூலம் நாங்களும் அதை தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
இதாக கூட்டத்தில் இருக்குமா, திமுக கூட்டம் நடக்குது கவிதா மகள்ல. கவிதா மகள்ல கூட்டம் திமுக கூட்டம் இருக்குது, அங்கே நடக்குது. பாரு. ஆ
அடுத்த ஆண்டுக்கான தேர்தல் பணி என்பது இதிலிருந்தும் அது தொடங்கும். புதிதாக உறுப்பினர் சேர்க்கிறதாக இருந்தாலும் சரி, 100 பேருக்கு ஒருத்தர் நம்ம போட்டிருக்கிறதாக இருந்தாலும் சரி, BLA அந்த கமிட்டி போட்டிருக்கிறதா சரி, இப்படி படிப்படியாக, இதை சொல்வதற்கு காரணம், இப்படி படிப்படியாக நம்மளை செதுக்குவதற்கு ஒரு தேர்தலுக்கு நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் நம்மளை தயார்படுத்தி கொண்டிருக்க என்று சொன்னால் அது சும்மா அப்படி நேற்று இன்னைக்கெல்லாம் வரல.
இரு, வெளியே வரேன்.
ஏறத்தாழ 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தமாக இருக்கின்ற ஒரு தலைவரை பெற்றிருக்கின்ற இயக்கம் இந்தியா என்ன உலகத்திலே ஒரே இயக்கம், அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்கிற அந்த பெருமை நமக்கு இருக்கின்றது. நிர்வாகிகளை விடுங்கள், இந்த இயக்கத்தில் நான் அடிமட்ட தொண்டனாக இருப்பதே நமக்கான பெருமை என்று கருதக்கூடியவன் தான் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி கொண்டிருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனும். ஆக அந்த வகையிலே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் எப்படி 2024 நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெறுவதற்கு நாம் உழைக்க வேண்டும் என்கிற உறுதியை ஏற்றுக்கொள்கிறீர்களோ, அதே போன்று திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மணப்பாறை தொகுதிக்கென்று நம்முடைய தலைவர் கொடுத்திருக்கின்ற இலக்காக இருக்கின்ற அந்த 50,000 உறுப்பினர்களை நாங்கள் சேர்த்தே காட்டுவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியும் ஏற்கக்கூடிய அந்த கூட்டமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நடந்து முடிந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வையம்பட்டி தெற்கு ஒன்றியத்தில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 28,106. அதில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 18,499 வாக்குகள். நம்மளை எதிர்த்து போட்டியிட்டவர்கள் பெற்ற வாக்குகள் வெறும் 5,900 வாக்குகள் தான். அதே போன்று நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 28,660 வாக்குகள். அதில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 13,278 வாக்குகள். நம்மை எதிர்த்து போட்டியிட்ட பெற்றவர் வாக்குகள் 10,000 வாக்குகள். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் நாம் எடுத்துக்கொள்கின்ற அந்த உறுதிமொழி என்பது 2019 நாடாளுமன்ற தேர்தல் ஏறத்தாழ 65% பதிவான வாக்குகள்ல 65% நாம் பெற்றிருக்கின்றோம். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அது 80% தாண்டுகின்ற அளவிற்கு நம்முடைய உழைப்பை செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் முதலமைச்சர் சொல்லுகிற அந்த இலக்கை 40க்கு 40 என்ற இலக்கை நாம் எட்ட முடியும். அடுத்த ஆண்டு ஏன்னா ஜூன் மாசத்திலிருந்து நீங்க ஒரு வருஷ காலம் நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடிக்கிட்டே இருக்கும் பொழுது மிகப்பெரிய கொண்டாட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வரும். அந்த முடிவை நம்முடைய முத்தமிழர் kalaignar உறங்குகின்ற அந்த இடத்தில் கொண்டு போய் வெற்றிகரமான முடிவை சேர்க்கின்ற பணியிலே நாம் நம்முடைய பகுதியை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற சார்ந்திருக்கின்ற நாம் ஒவ்வொரு இயக்கத்தினுடைய தோழர்களும் அதை செய்து காட்டுகின்ற ஒரு உறுதிமொழி ஏற்கின்ற ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற நாம் அனைவரும் மனதில் வைத்துக் கொள்வோம். இனி சட்டமன்றம் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வசம்தான். நாளை நடைபெறுகின்ற நாடாளுமன்றமும் நாடும் நமதே, 40ம் நமதே. நமது முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்திய நாட்டினுடைய பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும் இந்த சிறப்பான ஏற்பாடை செய்திருக்கின்ற அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அதே போன்று வடக்கு மாவட்டத்திலிருந்து நமக்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களை மீண்டும் நம்முடைய தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.